அதுபோன்று நாளை மறுமையிலே நம்முடைய அமல்கள் எல்லாம் நெருக்கப்படும். இந்த துன்யாவுடைய செல்வத்தை வைத்தோ நாம் கட்டிய வாங்கிய வீட்டை வைத்தோ அங்கே கொண்டு போய் அந்த தட்டிலே வைக்க முடியாது. நாம் முற்படுத்திய அமல்களைத்தான் அங்கே வைக்கப்படும். ஒமா துகத்திமு லி அன்ஃபுசிக்கும் மின் ஹைரின் தஜிதூஹு இன்தல்லாஹி ஹுவ ஹைரன் வ அஅஸம அஜ்ரா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமையிலே அமல்கள் நிறுக்கப்படும். ஒரு மனிதனுடைய நற்குணங்கள் அமல்களின் தட்டை கனப்படுத்துவது போன்று வேறொரு அமல் இருக்காது என்று சொன்னார்கள். மேலும் சொன்னார்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றன, மிக இலகுவான வார்த்தைகள் நாவால் சொல்வதற்கு, மீசானிலே கனமானவை, ரஹ்மானுக்கு பிரியமானவை. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். யோசித்து பாருங்கள். இப்படி நாளை மறுமையிலே நாம் சந்திக்க வேண்டிய அந்த ஆபத்தான கட்டங்கள் ஏராளம் இருக்கின்றன. மறுமையிலே நாம் எழுப்பப்படும் போது நல்லவர்களோடு பிரிக்கப்படுவோமா? அல்லாஹ் நம்மை அப்படியே ஆக்கி வைக்க வேண்டும். இல்லை பாவிகளோடு நாம் ஒதுக்கப்பட்டு விடுவோமா? அதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். பிறகு நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விற்கு முன்னால் விரித்து வைக்கப்படுமே, நாம் அழைக்கப்பட்டு நீ உனது அமல்களை படி என்று நமக்கு சொல்லப்படுமே, அந்த நேரத்தை நினைத்து பார்க்க வேண்டும். பிறகு முடிவாக இவனை சொர்க்கத்திற்கு அனுப்புவதா நரகத்திற்கு அனுப்புவதா என்று அல்லாஹு தஆலா வானவர்களுக்கு கட்டளையிட்டு இவனுடைய கிதாப் முடிவு செய்யப்பட்டு முத்திரையிடப்பட்டு இவனுக்கு கொடுக்கப்படுமே, அது வலது கரத்திலா இடது கரத்திலா என்பதை நினைத்து நாம் கவலைப்பட வேண்டும். அதற்காக அமல் செய்ய வேண்டும். பிறகு சிராத் பாலம் இருக்கிறது. இப்படியான மறுமையின் கட்டங்கள் சகோதரர்களே நமக்கு முன்னால் ஏராளம் இருக்கிறது. அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த மார்க்கம் இருக்கிறதே, அமல்களுக்காக கொடுக்கப்பட்ட மார்க்கம், இபாதத்துக்காக கொடுக்கப்பட்ட மார்க்கம், மறுமைக்காக கொடுக்கப்பட்ட மார்க்கம். ஆனால் இன்று அந்த பரிதாபம் நம்முடைய நிலைமை என்னவென்றால், இத்தகைய தீனையும் இத்தகைய மார்க்கத்தையும் துன்யாவுக்காகவே ஆக்கி வைத்து விட்டோம். எப்படி என்று சொன்னால், இன்றைக்கு பாருங்க, ஒரு துன்யாவுடைய அமலை செய்யறதா இருந்தா கூட இதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சிறப்பு சொன்னார்கள் என்று பார்க்கும் பொழுது, பரக்கத்துக்கு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? இதை செஞ்சா இந்த பரக்கத்து கிடைக்கும், இதை செஞ்சா லாபம் கிடைக்கும், இதை செஞ்சா நமக்கு ரிசுக்கு பரக்கத்து கிடைக்கும், இதை செஞ்சா ஆயுள் பரக்கத்து கிடைக்கும், இப்படித்தான் பார்க்கிறோமே தவிர ஆகிரத்தினுடைய சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறதா என்று பார்ப்பதில்லை. சஹீஹான ஹதீசுகளில் எல்லாம் ஆகிரத்துடைய சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கும், அதெல்லாம் ஓரம் தூக்கி வைத்து விட்டோம். பலவீனமான ஹதீசுகள், ஹதீசுகளா என்பதிலேயே சந்தேகமான ஹதீசுகள், அவற்றிலெல்லாம் ஒரு அமலுக்கு துன்யாவுடைய சிறப்புகள் பரக்கத்துகள் சொல்லப்பட்டிருக்கும். அதுதான் இன்று பெரும்பாலும் நம்முடைய அமல்களிலே இருக்கின்றன. அல்லாஹ் நம்மை மன்னிப்பானாக. இப்படி தீனையும் துன்யாவுக்காக ஆக்கி கொண்டோம். சஹாபாக்கள் யார்? துன்யாவை தீனுக்காக ஆக்கி கொண்டார்கள்.
இப்படி நம்முடைய வாழ்க்கை மாறி இருப்பதை பார்க்கிறோம் சகோதரர்களை. அல்லாஹு தஆலா இந்த ரமதானுடைய பாக்கியத்தை நமக்கு கொடுத்தான். எதற்காக வேண்டி? அமல்களை அதிகமாக தேடிக்கொள்வதற்காக. எவ்வளவு அமல்கள் நமக்கு இருக்கின்றன. ஒரு சில அமல்களை அப்படியே உதாரணமாக பாருங்கள். கல்வி சபையிலே அல்ஹம்துலில்லாஹ் இப்போது நாம் இருக்கக்கூடிய இந்த அமர்வுக்கு அல்லாஹ் நமக்கு பரக்கச் செய்கிறான். ஹதீஸிலே வருகிறது, யார் கல்வி சபைகளிலே இருப்பார்களோ அவர்களது பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அவர்களை சூழ்ந்து கொள்ளும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்துடைய பூங்கா என்று சொன்னார்கள். அதுபோன்று அதிகம் அதிகமாக அல்லாஹ்வை திக்ரு செய்வது இபாதத்துகளிலேயே மிக மிக இலகுவான ஒரு லேசான ஒரு வழி. இபாதத்துகளில் ஒரு லேசானது. அல்லாஹ்விடத்திலே சஹாபாக்கள் வந்தார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, செல்வத்தை செலவு அதாவது சபக்கல் முஃபர்ரிதூன் கீல வமல் முஃபர்ரிதூன யா ரசூலல்லாஹ் கால அத்தாக்கிரூன் அல்லாஹ கஸீரன் வத்தாக்கிராத். முஃபர்ரிதுகள் தனித்துவம் பெற்றவர்கள் முன் சென்று விட்டார்கள், முன் சென்று விட்டார்கள் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே, தனித்துவம் பெற்றவர்கள் யார் என்று? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹுவை அதிகமாக திக்ரு செய்யக்கூடிய ஆண்கள், அதிகமாக திக்ரு செய்யக்கூடிய பெண்கள் என்று. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களிலே யாராவது ஒருவர் ஒவ்வொரு நாளும் 1000 நன்மைகள் செய்வதை முடியாமல் ஆகிவிடுவாரா? அது அவருக்கு கஷ்டமாகி விடுமா என்று சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் 100 முறை சுப்ஹானல்லாஹ் என்று சொல்லுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு 1000 நன்மைகளை தருவான், 1000 பாவங்களை மன்னித்து விடுவான் என்று இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். அதுபோன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஹதீஸை இமாம் அஹ்மது பதிவு செய்கின்றார்கள். மா அமில ஆதமியுன் அமலன் கத்து அன்ஜா லஹு மின் அதாபில்லாஹி மின் திக்ரில்லாஹி அஸ்ஸ வஜல். அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்கு மிக ஆதரவான ஒரு அமல் அல்லாஹ்வுடைய திக்ரை விட வேறு ஒரு அமல் இருக்காது. வேறு ஒரு அமலை மனிதனால் செய்ய முடியாத அல்லாஹ்வுடைய திக்ரை விட அவனை அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து தப்பிக்க வைக்கக்கூடிய சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு ஒரு இலகுவான ஒரு வழியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள் பாருங்கள். அது மட்டுமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் நாளை மறுமையிலே தன்னுடைய ஏடுகளை, அமல்களின் ஏடுகளை பிரித்து படிக்கும் பொழுது மகிழ்ச்சி அடைய விரும்புவாரோ, அல்லாஹு அக்பர், அவர் அதிகமாக அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருக்கட்டும் என்று. அதுபோன்று குர்ஆனை ஓதுவது, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள், இக்ரவுல் குர்ஆன், ஓதிக்கொண்டே இருங்கள். ஒரு குர்ஆனை முடித்து அடுத்த குர்ஆனை தொடர்ந்து கொண்டே இருங்கள். அல் ஹாலுல் முர்த்தஹில், ஓதுவார் நிற்பார், ஓதுவார் ஆரம்பிப்பார், நிறுத்துவார், முடிப்பார், ஓதுவார், இப்படியாக குர்ஆனோடு உங்களை தொடர்பு படுத்துங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் லிஅஸ்ஹாபிஹி. இந்த குர்ஆன் நாளை மறுமையிலே இதை ஓதியவர்களுக்கு, இதை பாதுகாத்தவர்களுக்கு, இதை பேணியவர்களுக்கு, இதை கற்றவர்களுக்கு, இதை போதித்தவர்களுக்கு சிபாரிசு செய்யக்கூடியதாக வரும். ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் அல்லாஹ் அக்பர். அல்லாஹும்ம ஜஅல்னா மின் அஸ்ஹாபில் குர்ஆன். மேலும் சொன்னார்கள், யார் குர்ஆனிலே ஒரு எழுத்தை ஓதுவார்களோ அவர்களுக்கு ஒரு நன்மை, ஒரு நன்மை என்பது 10 நன்மைகளை உடையது. மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வது, இந்த அமல் இன்று விடப்பட்ட ஒரு அமலாகவே ஆகிவிட்டதை பார்க்கிறோம் நம்முடைய முஸ்லிம் சமூகத்துக்கு மத்தியிலே. மன் ஸல்லா அலைய ஹீன யுஸ்பிஹு அஷ்ரன் வ ஹீன யும்சி அஷ்ரன் அத்ரகத்ஹு ஷஃபாஅத்தி யௌமல் கியாமா. இமாம் தபரானி அறிவிக்கின்றார்கள், இமாம் ஹசன், இமாம் அல்பானி அவர்கள் இதை ஹசன் என்று சொல்லியிருக்கின்றார்கள். யார் காலையிலே 10 முறை ஸலவாத்து சொல்வாரோ, யார் மாலையிலே 10 முறை ஸலவாத்து சொல்வாரோ, கண்டிப்பாக நாளை மறுமையில் அவருக்கு என்னுடைய சிபாரிசு கிடைக்கும். அல்லாஹ் அக்பர். காலையில 10 தடவை ஸலவாத்து, மாலையில 10 தடவை ஸலவாத்து. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம். ரொம்ப சுருக்கமானது. அல்லாஹ் அக்பர். எப்பேற்பட்ட பாக்கியம்! நாளை மறுமையிலே நமக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷஃபாஅத். அது போன்று ஒது செய்து எப்போதும் ஒதுவோடு இருப்பது, ஒது செய்தால் 2 ரக்காத்து தொழுது கொள்வது, ஒது செய்யும் போது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, ஒது செய்து தொழுதால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அதுபோன்று ஒரு நாளைக்கு 12 ரக்காத்துகள் சுன்னத்தான தொழுகையில் நாம் தொழுதால் அல்லாஹு தஆலா நமக்கு சொர்க்கத்திலே ஒரு மகத்தான வீட்டை கட்டித் தருகின்றான். அதுபோன்று ஒவ்வொரு மாதத்திலும் நாம் 3 நாட்கள் நோன்பு வைத்தால் காலமெல்லாம் நோன்பு வைத்த நன்மை கிடைக்கிறது. ஒரு நோன்புக்கு 10 நோன்பு, மாசத்திலே ஒரு நோன்பு வைத்தால் ஒரு நோன்புக்கு 10 நோன்பு, அப்ப 3 நோன்புக்கு 30 நோன்பு. ஒரு மாசத்தினுடைய நோன்புடைய நன்மையை நாம் அடைந்து கொள்கிறோம். ஒவ்வொரு மாசமும் இப்படி நோன்பு வைத்தால் வாழ்நாள் முழுக்க நோன்பு வைத்த நன்மை நமக்கு கிடைக்கிறது. அதுபோன்று திங்கட்கிழமை வியாழக்கிழமையுடைய நோன்புகள், ஆஷுராவுடைய நோன்புகள், அரஃபாவுடைய நோன்புகள், அதுபோன்று ஷவ்வாலுடைய நோன்புகள். அது மட்டுமல்ல, யார் நோன்பிருந்த நிலையில் மரணம் அடைவாரோ, அல்லாஹ் அக்பர். அப்படி இப்படி நஃபிலான நோன்பு அதிகப்படுத்தினாதான் நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். பகல்ல மௌத்து வரும், நோன்பா இருந்தா நோன்புடைய நேரத்துல, இரவுல மௌத்து வந்தாலும் அன்றைய பகலில் நோன்பு இருந்ததால் அவர் நோன்பாளியாகவே எடுத்துக்கொள்ளப்படுவார். சுப்ஹானல்லாஹ். ஹதீஸில் எப்படி வருகிறது? மன் ஹுதிம லஹு பிஸௌமின் முஹ்தஸிபன் அலல்லாஹி அஸ்ஸ வஜல்ல தஹலல் ஜன்னா. யார் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்திற்காக நஃபிலான நோன்புகளை நோற்ற நிலையில் அவருக்கு மரணம் ஏற்பட்டு விடுமோ, அது ஃபர்லான நோன்பா இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்காக தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கத்திற்கு செல்வார். ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா இதை சஹீஹாவிலே பதிவு செய்திருக்கின்றார்கள்.